அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை சொல்லிக்கொண்டே இதை செய்யுங்க, நீங்கள் கேட்ட பணம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் நான் உங்களுக்கு சில எக்ஸாம்பிள்ஸோட சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த விஷயத்தோட முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியும். ஒரு விஷயம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை நான் பணம் அப்படின்னு சொன்னால பணத்துக்கு மட்டும் அப்படின்னு கிடையாதுங்க, நீங்கள் இதை எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அந்த விஷயத்தை நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் பதிவு வச்சா மட்டும் போதும். ஆழ்மனதில் பதிவு வைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே விஷயத்தை தொடர்ந்து திரும்ப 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 சொல்லிட்டு இருந்தால் உங்கள் ஆழ்மனதில் பதியும். அல்லது ஒரே விஷயத்த திரும்ப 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 செஞ்சிட்டு இருந்தாலும் நம்ம ஆழ் மனதில் பதியும். அல்லது ஒரே விஷயத்த திரும்ப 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 எழுதிட்டு இருந்தாலோ அல்லது நினைச்சிட்டு இருந்தாலோ ஆழ் மனதில் பதியும். ஆழ் மனதில் பதிஞ்சா நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். நம்ம சித்தர்கள் இதை சொல்லிட்டு போயிருக்காங்க, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளது. அண்டம்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல என்ன சக்தி இருக்கோ பிண்டம்னு சொல்லக்கூடிய நம்ம உடம்புலையும் அப்படியே அது இருக்கு. அதாவது இந்த பிண்டத்துல நீங்க இதை பதிவு வைக்கும்போது அண்டத்துல கலக்க ஆரம்பித்து நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கூரை பிச்சுக்கிட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒன்று எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லிம் ஆகணும், சிக்ஸ் பேக் வைக்கணும் அப்படி ஆசை. ஆனால் ஜிம்முக்கு போகிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, என் டயட்டும் கூட நல்லா எடுக்க முடியல. ஆனால் சிக்ஸ் பேக் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு நடத்தணுமான்னு கேட்டிங்கன்னா நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இதை என் ஆழ் மனதில் மட்டும் பதிய வச்சுட்டா திரும்ப திரும்ப இதே நினச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் ஆக ஆக என் கண்ணுக்கு ஃபிட்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் தெரிய ஆரம்பிப்பாங்க. நான் ரோட்டில் வந்து நிறைய பேர் ஃபேட்டியாகவும் போயிட்டு இருப்பாங்க. பட் யார் நல்லா ஃபிட்டாக இருக்காங்களோ அவங்கள பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ச்சே நானும் ஃபிட் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக் எனக்கு வர ஆரம்பிக்கும். அதே போல் நான் ரோட்டில் இது சம்மந்தமான விஷயங்கள் பார்க்க ஆரம்பிப்பேன். நார்மலாகவே நான் அதே ரோட்டில் பல டைம் போயிருப்பேன். அப்போல்லாம் பார்க்காத விஷயங்கள் இப்போ என் கண்ணுக்கு தெரியும். அது இது சம்மந்தமான விஷயங்கள் என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது என்ன, என்னோட கம்ப்யூட்டர், மொபைல் இதெல்லாம் நான் எடுத்து பார்க்கும்போதும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் சம்மந்தமாக வர ஆரம்பிக்கும். இதை நான் தான் பார்த்துருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு அது சம்மந்தமான நிறைய விஷயங்கள் எனக்கு வர ஆரம்பிக்கும். இது போல் நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றா வரும். அடுத்தது என்னையும் அறியாமல் நானே பக்கத்தில் ஒரு கடைக்கு நான் போகிறேன் அப்படின்னா பைக்கில் போகாமல் நான் அப்படியே நடந்து போக ஆரம்பிப்பேன். என்னோடய சாப்பாட்டோட அளவை நானே கம்மி பண்ண ஆரம்பிப்பேன். அடுத்து நானே ஜிம்முக்கு போய் சேர ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அது செய்ய ஆரம்பிக்கும். என்னையவே அது செய்ய வைக்கணும் அப்படின்னா அது என் ஆழ் மனதில் பதிஞ்சால் மட்டும் போதுமானதாக இருக்குமே, அவ்வளோதான். இதே போல தான் எல்லாத்துக்குமே. நீங்கள் ஒரு கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இல்லை நீங்கள் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலோ இல்லை சந்தோஷமான வாழ்க்கையோ எல்லாத்துக்குமே இந்த சிம்பிள் லாஜிக் மட்டும் பயன்படுத்தினா போதுமானதாக உங்களுக்கு இருக்குமே. இன்ஸ்டீட் இதை நம்ம வேகப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்மீகத்தில் சில வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று தான் முத்ரா முறை. முத்ரா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐம்பூதங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது 5 எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது நம்ம ஒவ்வொருத்தருடைய விரல்லையுமே இருக்கு. நம்மளுடைய கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட கட்டை விரலை வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு குறிக்கக்கூடிய ஒன்று. அடுத்தது ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரல் வந்து பார்த்திங்கன்னா காற்றை குறிக்கக்கூடிய ஒன்று. நடுவிரல் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தை குறிக்கக்கூடிய ஒன்று, மோதிர விரல் வந்து பூமியை குறிக்கக்கூடிய ஒன்று, குட்டி விரல் அதாவது சுண்டு விரல் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை குறிக்கக்கூடிய ஒன்று. இது போல நம்ம ஒவ்வொரு விரலுக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு சக்தியும் ஒன்று சேரும்போது அதற்குண்டான பலன்கள் இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு முத்திரையோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கணபதி முத்திரை. இந்த கணபதி முத்திரை ஒரு நாளைக்கு நீங்க வெறும் 10 பத்தே 10 நிமிடங்கள் நீங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது ரொம்ப வேகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி உங்களுக்கு கிடைக்க வைக்குன்னா, முதல்ல உங்களோட ஃபோக்கஸையும் கான்சன்ட்ரேஷனையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த முத்திரை நீங்கள் பண்ண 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 உங்களுடைய கவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். என்ன விஷயத்துக்கு இப்போ நீங்கள் வந்து பணத்துக்காக வேணும்னா பணத்தை சொல்லிகிட்டே நீங்கள் வந்து பண்ணுவீங்க. எனக்கு வந்து 1 கோடி ரூபா வேணும், எனக்கு 1 கோடி ரூபா வேணும், எனக்கு 1 கோடி ரூபா வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டோ, இல்லை எங்கிட்ட 1 கோடி ரூபா இருக்குது, எங்கிட்ட 1 கோடி ரூபா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இது ரொம்ப வேகமாக பதிய ஆரம்பிக்கும். ஃபோக்கஸு கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது என்னாகும், ஒரு விஷயத்துக்கு நம்ம இறங்கும். இப்போ எனக்கு 1 கோடி ரூபா வேணும், நான் கடைசியில் ஒரு ஐடியா எனக்கு கிடச்சிருச்சு, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு இது நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பிஸ்னஸ் பண்ண என்ன ஆகும், ஃபஸ்ட்டு அந்த பிஸ்னஸில் ப்ராப்ளங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இந்த முத்திரை நான் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வரக்கூடிய ஆப்ஸ்டக்கல்ஸ் என்னென்ன ப்ராப்ளங்கள், என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன வருதோ அது எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவே எனக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்தது என்னோட எனர்ஜியை ஃபோக்கஸிங் பண்ண ஆரம்பித்து அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணி எனக்கு தேவையான விஷயத்தை அந்த எனர்ஜியை யூட்டிலைஸ் பண்ண வைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனதில் அன்பு அதிகரிக்கக்கூடிய ஹார்ட் சக்கரவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒன்றாக இருக்குமே. அடுத்தது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம சுற்றி இருக்கிற ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையுமே ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். நெகட்டிவ் எமோஷனலாக இருக்கிறவங்களையும் ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். டென்ஷனை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே அடைய வைக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமே. என்ன வேணுமோ அது ஒன்று உங்களுக்கு வேணும்னே சொல்லுங்கள், இல்லை அது உங்ககிட்ட இருக்குன்னு திரும்ப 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 சொல்லிட்டு இந்த முத்திரையை மட்டும் தினமும் ஒரு 10 நிமிடம் பண்ணாவே போதுமானது. எனக்கு டைம் நிறையா இருக்குங்கன்னா நிறையா பண்ணுங்க. ஆனால் ஒரு நிமிஷம் பண்ணாலுமே, நீங்கள் 10 நிமிஷம் கூட பண்ணலாம், ஒரே ஒரு நிமிஷம் பண்ணாலுமே முழு கவனத்தோட வேற எந்த வித டைவர்ஷனுமே இல்லாமல் எனக்கு இது வேணும், எனக்கு இது கிடைச்சாகணும், எனக்கு இது தேவை, என்ன ஆனாலும் இதை நான் யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு இது கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வெறியோட நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ இதில் மட்டும் முழு கவனம் செலுத்துங்க. ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் நீங்கள் நம்பக்கூடியதாக இருக்கணும். ஸோ ட்ராமாட்டிக்காக கேட்கறதான் கேட்குறோம். நம்ம வந்து எனக்கு 50 லட்சம் கோடி கொடு, 1000 கோடி கொடு, 10,000 கோடி கொடு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்கள் மனம் நம்பாட்டி உங்களுக்கு அது கிடைக்காது. ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் உங்கள் மனமே நம்புச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் கேட்கறத முதல்ல உங்கள் மனம் நம்பக்கூடிய ஒரு விஷயமா பார்த்து கேட்க ஆரம்பிங்க. அப்போ அது உங்களுக்கு ரொம்ப வேகமாக கிடைக்கும். ஆழ் மனதில் மட்டும் அதை பதிய வச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அது கிடைக்கும். நான் எப்படி பதிய வைக்கணும் ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், முத்திரை பயன்படுத்த எப்படின்னு சொல்லிட்டேன், என்னென்ன விஷயங்களும் சொல்லிட்டேன். இது நீங்கள் பண்ண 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 நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண உங்களுக்கு நடக்கும். சொன்ன விஷயத்தை மட்டும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நினச்சதை அடைவோம். நிறைய பேரோட வாழ்க்கையில் சாதிச்சிருக்காங்க. என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையும் திருப்பி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் இந்த விஷயம் ஆல்ரெடி நடந்திருக்கும். உங்களுக்கே அது புரியும். All the best.